இது எனக்கு ஃபோக்ஸ் கிளேஸுக்கு போய் கொண்டிருக்கோம். ஃபோக்ஸ் கிளேஸு அதுக்கிடையில் இடையில ஒரு பிரேக் கொண்டு பிரேக் கொண்டு எடுக்கிறதுக்காக போய் கொண்டிருக்கோம். இந்த இது வந்து ஷிப் க்ரீக்குன்ற ஒரு இடம். அந்த பீச்சுக்கு பக்கத்தில் இருக்குது. இங்கே ஒரு இலையான் மாதிரி ஒன்று இருக்குது. அது வந்து பயங்கரமாக கடிச்சு கொண்டு இருக்குது. இடையில ஒரு தீரமான சம்பவம் ஒன்று நடந்துட்டுது. ட்ரோன் ஃப்ளை பண்ணிக்க ஸ்போர்ட்ஸ் மோட்டில் போட்டுட்டு ஃப்ளை பண்ணி நான் தூரத்துக்கு ஃப்ளை பண்ணுறதுக்காக ட்ரோன் இடிபட்டு விழுந்துட்டுது ப்ரைவேட் லேண்டுக்குள்ளே. எனிவே திருப்பி மற்றொரு ட்ரோனை தான் நாங்கள் யூஸ் பண்ண வேணும் இனி எடுக்கிறதுக்கு. பட் நல்ல எக்ஸ்பீரியன்ஸ். ட்ரோன் ஸ்போர்ட்ஸ் மோட்டில் போட்டு எடுக்கிறத விட இந்த போ இதில் எடுக்கிறது தான் நல்லது.
இந்த இடத்துல தான் நிற்கிறேன். So bathroom break. So Fox கிளேயரும் வந்து கிளேசியஸ், ஃபாக்ஸ் கிளேசியஸ்ன்றது பேசிக்காக கிளேசியஸ் இருக்கிற இடம் தான். ஸோ பீச்சுக்கு வந்துட்டேன். எங்கள்ட ஊரில் இந்த கோயில் அமைப்பில் தான் இந்த வீடுகள் வந்து இருந்திருக்கு. இது எங்கள்ட ஊரில் இந்த கோயில் கிணத்துட்ட. ஸோ வெஸ்ட் கோஸ்ட் பீச்சுக்கு வந்துட்டோம். இது ஃபஸ்ட் டைம் நியூசிலாண்டில் வந்து பீச்சில் நிற்கிறேன். நியூசிலாந்து பீச்சுன்றது ஃபஸ்ட் டைம் எங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். பார்ப்போம் எப்படி ஒர்க் இருக்குன்னு சொல்லி. நியூசிலாந்து பீச்சுகள் ஒரு பெரிய டிஃப்ரென்ஸாக இருக்குது பீச்சுக்கு வந்த உடனே. என்ன டிஃப்ரென்ஸ்ன்னு சொன்னால், மலைகளுக்கும் தண்ணிகளுக்கும் இடையில ஓடிட்டு இப்போ நேர கடலுக்கு வந்திருக்கேன். கடலை பார்க்கவே ஒரு அதிசயமாக இருக்குது. ஆஸ்திரேலியாவில் கடலுக்கு பக்கத்து இருக்கேன். இங்கே சேண்டும் கொஞ்சம் டிஃப்ரென்ஸாக இருக்குது. பாருங்க அப்படி இருக்குன்னு சொல்லி. West cost. So இந்த சன்செட் ஆக போகுது. ஈஸ்ட் கோஸ்ட் வெஸ்ட் கோஸ்ட் மாதிரி பீச்சுக்கு பக்கத்தில் எப்படி நன்னீர் வந்து கொண்டிருக்குது. இந்த மரங்களே வித்தியாசமாக வந்துடும். சில நேரம் பார்க்க ரெயின் ரெயின்ஃபால் ரெயின் ஃபாரஸ்ட் மரங்கள் இருந்த இடத்துல இருந்து இப்போ வந்து கடல்ல எப்படி கடல்ல காற்றுக்கு வளர்ற மரங்கள் தான் இங்கே இருக்குது. ஸோ பாருங்க, சும்மா நடந்து திரிஞ்சு ஒரு சின்ன பிரேக் எடுத்துட்டு அடுத்தது இன்னும் ஒரு ஹண்ட்ரட் கிலோமீட்டர் ஃபாக்ஸ் பிளேஸ் ட்ரைவ் பண்ண இருக்குது. யா, இங்கே சாண்ட் ஒரு வித்தியாசமான sand.
These are sand. These are volcanoes. Because they made out of your foot. Hold your hands high.
So இன்றைக்கு நைஸ் வெதர்ன்றதால எல்லாரும் வாக்குக்கு போய் கொண்டிருக்கிறேன்.
To keep them.
Sorry, மோரின மோரிஸின் நினைவுகள் தான் இதில் போட்டிருக்கேன்னு. கணக்கு வாக்கிங் இருக்குது. எங்களுக்கு டைம் இல்லாததால் நாங்கள் ஸ்கிப் பண்ணி கொண்டு போகிறோம்.
Panda. Good, good. Can you go up there, Appa? Appa?
இதில் கணக்கு ரேக்குகள் இருக்கும், வந்தீங்களோண்டா போகலாம். நாங்கள் மேலே ஏறுறதுக்காக வெயிட் பண்ணி கொண்டிருக்கோம்.
This is like walking. But we gonna get us some.
So you can walk here as well.
Yeah. Mama! Okay, let's go down. Mama, you're coming from you!
Lake மெத்தசனில் நிற்கிறோம். அது வாக்கிங் ட்ராக் இதுதான் நியூசிலாந்து கவர்மெண்ட். இந்த இந்த லேக்குக்கு வந்தீங்களோன்னு சொல்லி சொன்னால் இங்கே காஃபி காஃபி இருக்கும். மற்றது அது இந்த நியூசிலாந்து இது இருக்கும். என்னத்துக்கு ஃபேமஸ்ன்னு எனக்கு தெரியலை. பட் வாக்கிங்கு போகும். பின்னர் வாக் போ போய் போய் கொண்டிருக்கேன். போயிட்டு ஃபோர்ட்டி மினிட்ஸுக்குள்ளே வர வேணும். ஃபாக்ஸ் கிளேசியரில் நிற்கிறோம். அங்கால பாருங்க, இங்கே வெயில் இருக்குது. அங்கால ஃபுல்லாக மலையால் மலையை கவர் பண்ணி இருக்குது க்ளவுட். நாளைக்கு க்ளவுடி டேன்றவை இங்கால வெயில் அடிச்சு கொண்டிருக்கு.
So kiwi live இருக்கு, லீவ் ஆனது இங்கே நோ டாக்ஸ். என்னோட டாக்ஸ் வந்து அது பிடிக்கும். ஸோ லக்கியாக இருந்து அந்த கிவியை பார்க்கலாம். நார்மலாக மக்களை கண்டிச்சு கொண்டா தேர்ட்டி கிலோமீட்டர் per hour ஓடிடும். இங்கே ஆறு ஓடிக்கொண்டிருக்கு.
லேக் மதீசன் என்ற இந்த லேக்குக்கு பக்கத்தால் தான் நாங்கள் போய் கொண்டிருக்கோம். லேக் மதீசன் என்றது ஒரு சிறிய பனிப்பாறை ஏரி என்று சொல்லப்படுகின்றது. இது Fox Glacier நகரில் அருகில் உள்ளதான். நாங்கள் இந்த ஏரியிலிருந்து ஒரு ஒன் கிலோமீட்டர் தூரத்தில் தான் நான் இப்போ இருக்கிற ஹோட்டலும் இருக்குது. உள்ளூர் மாவோரி இனத்தைச் சேர்ந்த ஆக்கள்கிட்ட பாரம்பரிய உணவு சேகரிக்கிற இடமாகவும் தான் இந்த இடம் இருந்தது. எளிதாக இந்த ஏரியை நடந்து ஒரு வட்டமிட்டு வரலாம். அதில் ஒரு சின்ன ஒரு ஃபால்ஸும் இருக்கு, அதையும் பார்த்துட்டு வரலாம். இந்த சின்ன ஏரி பதினாலாயிரம் ஆண்டு வருடங்களுக்கு முதல், பதினாலாயிரம் ஆண்டு வருடம் என்றால் இப்போ எங்களுக்கு ரெண்டாயிரம் வருடங்கள் தான் ஹிஸ்ட்ரி தெரியும். ஆனால் பதினாலாயிரம் ஆண்டு வருடங்களுக்கு முதல் இந்த இடம் எல்லாமே பனிப்பாறைகள் இருந்தது. பனிப்பாறைகள் இருந்து பேந்து பேந்து பனிப்பாறைகள் உள்வாங்கி இப்போ மலையில் மட்டும்தான் பனிப்பாறைகள், அதாவது கிளேசியர்ஸ் இருக்குது. பனிப்பாறைகள் உருகி உருவான ஏரி தான் இந்த லேக் மதீசன் லேக். இந்த மதீசன் லேக்குன்ற இன்னொரு ஸ்பெஷலிஸ்ட் என்னன்னா, அதில் உள்ள மிகப்பெரிய மவுண்டன் சிகரங்கள் என்று சொல்லப்படுவோம். நாங்கள் சிகரங்கள் என்று சொல்லுவோம். அந்த மலையில் உள்ள சிகரங்கள் இந்த ஏரியில ரிஃப்ளெக்ட் ஆகும். அப்போ இதில் ஃபோட்டோகிராஃபர்ஸ் வந்துச்சுன்னா இந்த ஏரியில வந்து அந்த ரிஃப்ளெக்ட் ஆகிற இதை வீடியோவோ ஃபோட்டோவோ எடுக்கணும். நீங்கள் இதை சர்ச் பண்ணி பார்த்தீங்களோன்னா உங்களுக்கு தெரியும் இதில் எவ்வாறு ரிஃப்ளெக்ட் ஆகுது, அந்த ரிஃப்ளெக்ட் ஆனதை எவ்வாறு படம் எடுக்கின்றதெல்லாம் வரும். நான் இப்போ போவேக்கே அதில் ஒரு மக்கள் நின்று இந்த ரிஃப்ளெக்ஷனை படம் எடுத்து கொண்டு வந்தவை. எனக்கு விளங்கையில் என்னத்துக்காக படம் எடுக்கிறேன்னு சொல்லி. இப்போ இந்த வீடியோவை எடிட் பண்ணி கொண்டு கேட்க தான் ரிசர்ச் பண்ணி நான் என்னத்துக்காக அதில் இந்த படம் எடுக்கணுன்னா அந்த மவுண்டன் ஃபுல்லாயே ரிஃப்ளெக்ட் ஆகி நல்ல வடிவான ஒரு ஃபோட்டோ வரமன்றதுக்காகத்தான் அதில் இந்த மக்கள் படம் எடுக்கிறவ. நாங்கள் இப்போ போகிற இந்த ஃபாரஸ்ட், அதாவது இந்த லேக் லேக் இருக்கிற இந்த ஃபாரஸ்ட் வந்து ஒரு ரெயின் ஃபாரஸ்டாக தான் இருக்குது. இங்கே மழை வீழ்ச்சி கூட பேசிக்காக பனிப்பாறைகள் அழிந்து போனால் போல் அந்த இடங்களில் ரெயின் ஃபாரஸ்ட் உருவாகிறதா சொல்லப்படுகிறது. நியூசிலாந்து ஃபுல்லாயே பனிப்பாறைகள் முந்தி இருந்த எனக்கு சொல்லப்படுகின்றது. இது ஆட்டிக் அந்தார்டிகா மாதிரி தான் இந்த ஏரியா வந்து இருந்தது என்று சொல்லப்படுகின்றது. இப்போ அந்த பனிப்பாறைகள் உருகி இந்த இடமெல்லாம் மக்கள் வாழக்கூடிய ஒரு இடமாக வர வந்திருக்குது. இந்த மக்கள் வாழக்கூடிய இடமாக இருக்கிறது மட்டுமல்லாது இந்த ரெயின் ஃபாரஸ்ட் கணக்கு இருக்கு. இந்த ஏரியா ஃபுல்லாக மழை கணக்கு பெய்கிறதால இந்த மழை கூட அந்த பனிகள் பனிப்பாறைகள் மேல் விழுந்து பனிப்பாறைகளை கரைய வைக்கிறதாக சொல்லப்படுகின்றது. இப்போ மழை கூடிட்டது, பனி பெய்கிறது குறைஞ்சிட்டது. அதால தான் இப்போ பனிப்பாறைகள் கணக்க அழிந்து கொண்டு போகின்றது. கிளேசியர்ஸ் வந்து கணக்க இருக்குது இந்த ஏரியாவில். இந்த கிளேசியர் லேண்டுன்னு தான் இந்த ஏரியா இப்போ நான் இருக்கிற ஏரியாவை சொல்கிறவ. அந்த கிளேசியர் லேண்டில் போய் நாளைக்கு வந்து கிளேசியஸை வந்து தூரத்துலேருந்து பார்க்குற ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கும். அந்த அந்த வீடியோக்களையும் அப்லோட் பண்ணுறேன். நீங்கள் விருப்பம் இருந்தால் வந்து பாருங்க. திருப்பி புதுசாக வீடியோ அப்டேட் அப்டேட் பண்ணிக்க. இந்த கண்டென்ட் பிடிச்சிருந்தா இந்த சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்களோட ஆக்கப்பூர்வமான கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. அதுதான் இந்த சேனலுக்கு நீங்கள் கொடுக்குற சப்போர்ட்டாகவும் இருக்கும். அப்போ நான் வெவ்வேறு வீடியோஸ் கணக்கை இந்த சேனலில் அப்டே அப்லோட் பண்ணுறதுக்கும் அது என்கரேஜ்மெண்ட்டாக இருக்கும். இப்போ நான் முதலே சொன்ன அந்த ரிஃப்ளெக்ஷன் ஃபோட்டோ எடுக்கிற இடத்துக்கு வந்துட்டோம். இப்போ மக்கள் இதில் கேமராஸை வச்சுட்டு நிற்கிறேன், அந்த ரிஃப்ளெக்ஷன் எடுக்கிற. இதுதான் அந்த லேக். இந்த லேக்கில் அந்த மலைகள் மு முன்னுக்கு தெரிகிற அந்த மவுண்ட் கூக்கோ இந்த மலைகள்கிட்ட ரிஃப்ளெக்ஷன் வந்து இந்த லேக்கில் விழும். அதான் இதில் போட்டிருக்கேனே அந்த ரிஃப்ளெக்ஷன் அப்படி வந்து நீங்கள் ப இருக்கும், எந்தெந்த மலைகள் வந்து பார்க்கலாம்னு சொல்லி இந்த இடத்துல போட்டிருக்கேன். அந்த ரிஃப்ளெக்ஷன் இதில் வரும். அநேகமான ரிஃப்ளெக்ஷன் படங்கள் கன பேர் எடுத்திருப்பீங்க. அதால் நீங்கள் அந்த அந்த படங்களை கூட பார்க்கலாம். ஸோ சில மக்கள் இதில் வந்திருந்து அந்த சன்செட் ஆகிக்க அந்த ரிஃப்ளெக்ஷன்ஸை வந்து வடிவா தத்துருவமாக எடுக்கிறதுக்காக இதில் வந்து கேமராஸை பொருத்திட்டு நிற்கிறேன். நான் பேசிக்காக இந்த இடத்துக்கு வந்துட்டு பார்த்துட்டு திருப்பி நான் போகிறதான் பிளான். இந்த லேக்கை சுற்றியே நாங்கள் வரலாம். நான் லேக்கை சுற்றி வராமல் இந்த இடத்துல இருந்து திருப்பி போக போகிறேன். ரீசன் வந்து சன்செட் ஆகுது, எனக்கும் ஆல்மோஸ்ட் டயர்ட். மார்னிங்ல இருந்து டிரைவிங் அட்ராக்ஷன்ஸ் அதுகள் இதுகளெல்லாம் பார்த்ததால இந்த இடத்துல இருந்தே நான் போக போகிறேன். மற்றது கியூஏ பற்றி நாங்கள் கதைச்சினா, கியூ வந்து ஒரு இந்த நியூசிலாந்து நேஷனல் அனிமல், பறவை உண்டு, பறவை இனம். ஆனால் பறவை இனம் என்றாலும் அந்த பறவை பறக்காத ஒரு பறவை இனம் தான் இந்த கியூவி. அந்த கியூவி வந்து இந்த ஏரியாவில் அது அது இந்த சரணாலயம் என்று சொல்லப்படுகின்றது, இங்கே இருக்குது. பேசிக்காக கியூவிஸ் வந்து ஒரு ஷையான அனிமல். அடுத்தது கூட்டமாக இல்லாமல் தனித்தனியே தான் இருக்கிற ஒரு அனிமல். கூட்டமாக அந்த கியூவி எங்கேயுமே இருக்காது, தனித்தனியாக. அதுகள் அதுகள் வந்து ஒரு சோஷியல் அனிமல் இல்லை, தனித்தனியே தான் எங்கேயும் அங்கேயும் இருக்கும். இப்போ கியூவிஸ் வந்து இருக்கிற இடம்ன்றதால கியூவிஸ் வந்து நார்மலாக நாங்கள் போய்க்க வராது, அது ஷையாக உள்ளுக்கு எங்கேயாவது இருக்கும். அபூர்வமாக இந்த இடங்களில் காணலாம். கியூவி எங்கெங்கே இருக்குதோ அந்தந்த இடங்களில் மற்ற அந்த ப்ரிடிக்டர்ஸை வந்து விட மாட்டினேன். அதாவது நாய் அல்லது பூனை அப்படியான எந்த அனிமலுமே வந்து இந்த ஏரியாக்களை எலவு பண்ணுற மாட்டினேன். மக்கள் கொண்டு வந்தால் அதுக்காக ஃபைனுகள் அடிப்பினேன். பேசிக்காக ஏன்னு சொல்லி சொன்னால் கியூவின் கியூவிக்கு வந்து சர்வைவல் ஸ்ட்ராட்டஜி வந்து குறைவு.
அங்கே போனாலும் ஒன்றும் பார்க்க முடியாது. இதில் பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா என்ன ஹேஷ்டேக் என்ன அட் சைன் போட்டு சர்ச் பண்ணினால் வரும் இந்த இதுகள் சொல்லி Lake Murchison cafe cafe lake and Mount Cook, Fox Glaciers. Sunset time இன்றைக்கு சன்செட் நைன் டுவெண்ட்டி ஃபோருக்கு. தூரத்தில் உள்ள மலையை பாருங்க எப்படி மேகம் டச் பண்ணி கொண்டு இருக்குன்னு சொல்லி. லெஸ் தேன் ஒரு ஹண்ட்ரட் மீட்டரை தான் இருக்கும். கஃபே ஷாப் இப்போ க்ளோஸ் பண்ணிட்டுது. பகலில் வந்தீங்களோன்னா இந்த கஃபே இந்த வாக்கிங் செய்யலாம். இந்த கேலரி இருக்குது. சன்செட் நடக்குது. ஓகே, இந்த வீலோக்கு இதோட முடிச்சுக்கணும். மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களை இந்த விடைபெறுவது நான் உங்கள் விஜய்.